உயர்வாக வந்தவர்கள், சூட்சமமாக வந்தவர்கள் அங்கு இங்கு எங்கிருந்த போதும் சீடர்களெல்லாம் வந்து அமர்ந்த நிலையானது உயர் சூட்சமம் உன்னத சூட்சமம் ஈரேழு 14 லோகங்களிலிருந்து வந்தமர்ந்த கணங்களெல்லாம் அகழ்ந்த தருணத்திலே கண்டு அமர்தவம் கண்டவர் யாவர்களும் புண்ணிய சீலர்கள் என்பதை உணர்த்தி வரா நிலையிலும் ஆங்காங்கே சபையை நம்பி சபையின் நினைவாக சபையின் சரணாகதி கண்டு நிற்கின்ற எச்சீடர்களும் எம்மாந்தர்களும் ஈரேழு 14 லோகத்தில் உள்ள சபை தொடர்பாளர்களும் மகிழ்கண்ட மகிழ்வான தருணம் அது முடிந்து அற்புதமாக நடந்தேறிய ஆணை முகனுக்கு நடந்தேறிய அபிஷேக நிலைகள் பிரபஞ்சம் முழுவதும் உள்ள அத்தகைய கணங்களின் பதியாகிய கணபதிக்கு நடந்திட்ட நிகழ்வாக நடந்தேறி உயர் சொரூபங்களெல்லாம் உன்னதமாக உயர் சபை வந்தது உன்னத கணபதியினுடனே ஒருமித்து ஒரு பெரும் பிரபஞ்ச கணபதி ஆற்றலாய் அனைவருக்கும் பிரபஞ்சம் முழுவதும் பகிர்ந்து நின்ற நிலையை கண்டு வியந்து நின்ற சீடர்கள் தொடர்பாக பிரபஞ்ச மகா சபையின் உள்கூடமதிலே அற்புதமான பிரபஞ்ச கூடமதிலே முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் சூழ்ந்திருந்த அற்புதமான ஆதி கைலாய சிவசித்த உயர் கைலாய பிரபஞ்ச ரூபனுக்கு பெருமகனுக்கு அற்புத ஆற்றல்களுக்கு ஆதி சிவ பிரபஞ்ச மகா லிங்கத்திற்கு நடந்தேறிய அபிஷேக நிலைகளிலே பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து சூட்சம உயர் லிங்கங்களும் ஒருங்கிணைந்திருந்து உத்தம பேராற்றல்களால் லிங்கத்திலே சூழ்ந்திருந்து அங்கொன்ற இங்கொன்றாக இருக்கின்ற அற்புத பிரபஞ்சம் முழுவதும் பரவி கிடக்கின்ற அத்துணை இறையாற்றல்களும் அற்புதமாக இறை லிங்கத்திலுடனே இறைந்திருந்து அற்புதமாக நிகழ்ந்தேறிய நிகழ்வானது இறைமகா இறை பிரபஞ்ச நிகழ்வாக நிகழ்ந்தேறி அனைவருக்கும் அற்புதமாக அத்துணை நிலைகளும் அவரவர்கள் சரண் கண்ட நிலைகளுக்கு ஏற்ப வணங்கி நின்ற நிலைகளுக்கு ஏற்ப வாழ்த்தி நின்ற நிலைகளுக்கு ஏற்ப அனுக்கிரகங்கள் பகிரப்பட்டு அற்புதமாக அருள் தவம் சிவமகா பெருந்தவம் பிரபஞ்சமே வந்தமர்ந்த தவத்தை அற்புதமாக சித்தனுடன் அமர்ந்து பிரபஞ்சம் முழுவதும் இருக்கின்ற கணங்களெல்லாம் அமர்ந்து நிகழ்த்திய அருந்தவமாக சிவ தவ கூடமாக சிவப்பிரபஞ்சமாக மிளிர்ந்த அற்புதமான தலமதிலே அமர்ந்த சீடர்கள் யாவரும் புண்ணிய சீலர்களாக இருந்து அற்புதமான தான நிகழ்வு உண்டு மகிழ்ந்து மகிழ்ந்து அற்புதமாக மகிழ் பேராட்டலாம் மகிழ் வண்ணனாக அனந்த கூத்தனாக அற்புத பிரபஞ்ச கூத்தனாக இருக்கின்ற அப்பனின் உரை கேட்டு அகத்தியனின் உரை கேட்டு மகிழ்ந்து ஆனந்த கோலம் கண்டிருக்க அகத்தியன் ஆனந்த கோலம் கண்டிருக்க யாவரும் அத்தகைய நிலையினை இணைந்திருக்க உயர் இறை சற்சங்க நல் சிவசித்த ஞான சச்சங்க நிகழ்வுகள் நடந்தேற உள்ளது என்கின்ற நிலைதனை ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வாயிலாக உங்களுக்கு பகிர்ந்து யாவருக்கும் பகிர்ந்து நூல் தாங்கி நிற்பவருக்கும் சூட்சமமாக நூலை தாங்கி நிற்கின்ற யாவருக்கும் சிவசபையின் உன்னதமான இறை இயல் பயணத்திலே தன்னை இணைத்து கொண்டிருக்கின்ற இல்சபை கண்டவர்கள் யாவருக்கும் கிளைச்சபை கண்டவர்கள் யாவருக்கும் எவ்வெல்லையில் அமர்ந்திருந்த போதும் இவ்வெல்லையே நம்மெல்லை என கண்டு மகிழ்ந்திருக்கின்ற அற்புதமான உயர் சீடர்கள் யாவரையும் வரவேற்று அகத்தியம் நடத்துகின்ற அற்புதமான தமிழ் சச்சங்க உயர் சச்சங்க உன்னத இறை சச்சங்க நிகழ்விலே ஞான சம்பந்தமான ஞான விளக்கங்களை ஞான உயர் சந்தேக நிலைகளை அகத்திய பெருமான் திருவடியிலே சமர்ப்பணம் செய்து எங்கும் காணா நிகழ்வாக தேவனே வந்து நடத்துகின்ற தேவாதி தேவர்களெல்லாம் வந்து அமர்ந்து நடத்துகின்ற அற்புதமான தேவலோக சித்த மகா சபையிலே சித்தர்களின் தலைவன் அகத்தியம் தலைமை ஏற்று நிற்கின்ற அற்புதமான சச்சங்க நிகழ்விலே இன்பமுற்று இன்பமுறச் செய்கின்ற வினாக்களை ஞான வினாக்களை உயர்வான பிரபஞ்ச மகா வினாக்களை கேட்டு அதற்குண்டான அற்புதமான விடை நிலைகளை பெற்று யாவருக்கும் பகிர அகத்திய பெருமகனாரின் திருவடி பணிகிறோம், திருத்தாள் பணிகிறோம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. இது வந்து சபை சார்பாக கேட்கப்படுது. எல்லா இடங்களையும் சற்சங்கம் வந்து அதி விரைவாக நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் ஓரிரு மாதங்களில் அது.